போதைப் பொருட்களற்ற சமூகத்தை உருவாக்க அடியெடுத்து வைப்போம். Be a part of the movement for a drug-free society. S N R U N Marathon. Register now.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
வேலூரில் உள்ள பிரபல தனியார் மருத்துவமனையில் பணிபுரிந்து வந்த பெண் மருத்துவர் ஒருவர் நாக்பூரைச் சேர்ந்த தனது ஆண் நண்பருடன் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மார்ச் பதினாறாம் தேதி காட்பாடி பகுதியில் உள்ள திரையரங்கில் படம் பார்ப்பதற்காக சென்றுள்ளார். நள்ளிரவு ஒரு மணிக்கு படம் முடிந்ததும் இருவரும் பணிக்கு செல்வதற்காக திரையரங்கு முன்பு ஆட்டோவிற்காக காத்துக் கொண்டிருந்தனர். அப்போது வந்த ஒரு ஆட்டோவில் ஓட்டுநருடன் சேர்ந்து ஐந்து பேர் இருந்தனர். அது சேர் ஆட்டோ என்பதால் அந்த பெண்ணுக்கும் அவரின் ஆண் நண்பருக்கும் அவர்கள் மீது எந்த சந்தேகமும் ஏற்படவில்லை. இவர்கள் சென்று கொண்டிருந்த சேர் ஆட்டோ வேலூர் புதிய பேருந்து நிலையத்தை கடந்தவுடன் திடீரென இடதுபுறம் திரும்பி மருத்துவமனைக்கு செல்லாமல் பாலாற்றை நோக்கி சென்றது. ஆட்டோவில் இருந்த பெண் மருத்துவரும் அவரது ஆண் நண்பரும் அச்சமடைந்த நேரத்தில் திடீரென தங்களது கோர முகத்தை வெளிக்காட்டிய கும்பல் அவர்களை கத்தி முனையில் மிரட்டியது. யாரும் இல்லாத பாலாற்று பகுதிக்கு சென்றவுடன் கஞ்சா போதையில் இருந்த ஐந்து பேர் கொண்ட கும்பல் ஆண் நண்பரின் கழுத்தில் கத்தியை வைத்து பெண் மருத்துவரை ஈவு இரக்கமின்றி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்தனர். அதன் பிறகு அவர்களிடமிருந்த நாற்பதாயிரம் ரூபாய் பணம், நகை, செல்போன் ஆகியவற்றை பறித்துக் கொண்டனர். மேலும் இந்த விஷயத்தை வெளியே சொன்னால் கொலை செய்து விடுவோம் என மிரட்டிவிட்டு இருவரையும் அங்கேயே விட்டுவிட்டு தப்பிச் சென்றனர். வேலூரையே அதிர்ச்சிக்குள்ளாக்கிய இந்த பாலியல் வன்கொடுமை விவகாரத்தில் பாதிக்கப்பட்ட பெண் மருத்துவர் ஆன்லைன் மூலமாக அம்மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளருக்கு புகார் அளித்தார். போலீசார் நடத்திய தீவிர தேடுதல் வேட்டையில் சத்துவாச்சாரி பகுதியைச் சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநர் பார்த்திபன், கூலி தொழிலாளி மணிகண்டன், பரத் என்கிற பாரா, சந்தோஷ் என்கிற மண்டை மற்றும் பதினேழு வயது சிறுவன் உட்பட ஐந்து பேரை கைது செய்தனர். குற்றத்தில் தொடர்புடைய சிறுவன் சென்னையில் உள்ள கூர்நோக்கு இல்லத்தில் சேர்க்கப்பட்டதுடன் மீதமுள்ள நான்கு பேரும் குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் சிறையில் அடைக்கப்பட்டனர். இந்த வழக்கு மகளிர் விரைவு நீதிமன்றத்திற்கு மாற்றப்பட்டு இரண்டு ஆண்டுகளாக விசாரணை நடைபெற்று வந்தது. இந்த வன்கொடுமை வழக்கில் முனைப்பு காட்டிய காவல்துறையினர் நானூத்தி தொண்ணூத்தி ஆறு பக்கங்கள் கொண்ட விரிவான குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்தனர். இந்த வழக்கின் இறுதி விசாரணை முடிவடைந்த நிலையில் ஜனவரி முப்பதாம் தேதி தீர்ப்பு வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. இரு தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி மகேஸ்வரி இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட பார்த்திபன், சரத், சந்தோஷ்குமார், மணிகண்டன் ஆகிய நான்கு பேருக்கும் தலா இருபது ஆண்டுகள் சிறை தண்டனையும் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் அபராதமும் விதித்து தீர்ப்பு வழங்கினார். இதைத் தொடர்ந்து இவ்வழக்கில் இன்னொரு குற்றவாளியாக கருதப்படும் சிறாருக்கு விரைவில் தண்டனை அறிவிக்கப்பட இருக்கிறது. இதனிடையே குற்றவாளிகளை நீதிமன்றத்திற்கு அழைத்து வந்தபோதும் நீதிமன்றத்திலிருந்து வெளியே அழைத்துச் சென்ற போதும் அவர்களை படம் பிடித்த செய்தியாளர்கள் மீது தாக்குதல் நடத்திய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.